இந்த பதிவு விருட்சக ராசி மற்றும் விருட்சக லக்னமாக கொண்ட நண்பர்களுக்கு உண்டான பதிவு இது. நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் எப்படி இருக்குன்னா ஒரு பற்றற்ற வாழ்க்கையில் நிற்குங்க. நான் சொல்கிறது மட்டும்தான், எனக்காக மட்டும்தான், எனக்காக மட்டும்தான், நான் மட்டும்தான், நான் மட்டும்தான், எனக்காக மட்டும்தான் அப்படின்ற மாதிரி வியாபாரம் பண்ணி பாருங்கள். மேலே தூக்கி இருபதாவது பில்டிங் வரைக்கும் மேலே தூக்கி அங்கேருந்து போட்டு தள்ளும். தொழில் பண்ணாலும் ஒரு சில பரிகாரங்கள் செஞ்சுட்டு பரிகாரங்கள் செஞ்சுட்டே இருந்தாலே தப்பிக்க முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக மாட்டுவீங்க. ஜெய் ஸ்ரீராம். விருட்சக ராசி அன்பர்களே, இந்த பதிவு விருட்சக ராசி மற்றும் விருட்சக லக்னமாக கொண்ட நண்பர்களுக்கு உண்டான பதிவு இது. இதில் மூன்று விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். விருட்சகம் அப்படின்னாலே எப்படி இருப்பாங்க அவங்க? ஆழ்ந்த அறிவுத்திறன். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த விருட்சக ராசியில் பார்த்தீங்கன்னா இந்த பதிவு விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உண்டான பதிவு இது. ஜென்ம நட்சத்திரம் ராசியாக இருந்தாலும் சரி, லக்ன நட்சத்திரம் லக்ன ஆரம்ப முனை, லக்னம் விருட்ச லக்னமாக வந்துருக்கும் இல்லையா, அந்த விருட்சக லக்னத்தில் ஒன்பது பாதங்கள் உண்டு. அதில் லக்ன ஆரம்ப முனை விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இல்லை, நான்காம் பாதம், அதான் முதல் நட்சத்திரமாக வரும். நான்காம் பாதமாக இருந்தாலும் அவங்களுக்கு உண்டான பதிவு இது. சரிங்களா? நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் எப்படி இருக்குன்னா ஒரு பற்றற்ற வாழ்க்கையில் நிற்குங்க. நான் சொல்கிறது மட்டும்தான், எனக்காக மட்டும்தான், எனக்காக மட்டும்தான், நான் மட்டும்தான், நான் மட்டும்தான், எனக்காக மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ஒதுங்கியே நின்றுட்டுருவாங்க எங்கே பார்த்தாலும். குரு பகவானின் நட்சத்திரம், செவ்வாயின் வீட்டை, நீர் ராசின்னு வேறு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒதுங்கிய வாழும், பற்றற்ற வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக இருக்கும். இது தவறு தானே? ஏன்னா ஒரு குடும்ப வாழ்க்கைன்னு நடத்துகிறோம். இது மாதிரி ஏன் வந்து தெரியல, ஏதோ ஒரு விதத்தில் தனித்தனியாக கொண்டு போயிட்டே இருக்கும். சரிங்களா? சித்தர்கள் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு எல்லாமே சூப்பராக இருக்கும். விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு குருவின் நட்சத்திரம் வேறு இல்லைங்களா? அதுவும் காலபுருஷனின் எட்டாம் வீட்டில் வேறு இருக்குது. அப்போது சித்தர்கள் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு, மூலிகை சம்மந்தப்பட்ட விஷயத்தை யூஸ் பண்ணணும், ஆர்கானிக் விஷயத்தை யூஸ் பண்ணுற நிறைய ஈடுபாடு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இருந்தாலும் ஒரு சந்தோஷமான மனநிலை இல்லை, எப்பவுமே வந்து கட் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற உங்களுக்கு உண்டான பதிவு இது. சரிங்களா? ஒரு ஆன்மீக பரிகாரம், ஒரு கோவிலுக்கு போயிட்டு ஒரு நல்ல விஷயத்த செஞ்சுட்டு வந்தாலே கண்டிப்பாக இந்த விஷயத்தில் நீங்கள் வெளியே வரலாம். சொல்கிற கோவிலில் தயவு செய்து எழுதிக்கிறங்க. அருள்மிகு திருமலை முத்துக்குமார சுவாமி திருக்கோவில். அருள்மிகு முத்துக்குமார சுவாமி திருக்கோவில். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டையிலேருந்து திருமலை கோவில் அப்படிங்கிற ஊரில் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலுக்கு போங்க, சந்தனம் விபூதி கொண்டு போயிட்டு அபிஷேகம் அர்ச்சனை பண்ணுங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும் நான் சொல்கிறது. உங்கள் விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு தயவு செய்து அங்கே கோவிலேருந்து எதுவும் கொண்டு வர வேண்டாம்.
அங்கேயே கொடுத்துட்டு வந்துடுங்க. விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதம் வேறு, விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் நீங்கள் வேறு. ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக வழிபாடு, கோயில் கோயிலாக சுற்றுறது, சித்தர்கள் ஜீவசமாதி, எங்கே கோயிலுக்கு போனாலும் போகிறது, முருகர் கோயிலுக்கு போகிறது, அப்பா கிட்ட ஏதோ ஒரு வகையில் அப்பாவுக்கு அப்பா எதிர்பார்க்குற விஷயத்த வாங்கி கொடுக்க முடியல, குரு வழிபாடு, குரு கிட்ட எல்லாத்தையும் கேட்டு பண்ணுறேன், எல்லாமே இருக்குங்க. ஆனால் வெளியவே வர முடியாதுங்க. ஏதோ ஒரு வகையில் மாட்டுவீங்க. நீங்கள் என்ன செக் பண்ணி பாருங்கள். இந்த கோவிலுக்கு போயிட்டு அங்கேயே உட்காந்து அங்கே குருமார்கள் யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு வேறு ஒன்றும் கேட்காதீங்க. செய்ய வேண்டியது மட்டும் செஞ்சுட்டு எதுவுமே அங்கேருந்து கொண்டு வராமல் வீட்டுக்கு வந்து சேருங்க. கர்மா கழியுங்க. வேணால் செக் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற விஷயம் கண்டிப்பாக நடக்குங்க. சரிங்களா? சரி, ஓகே. தொழில் விரயம், வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ஒழுங்கு மரியாதை வேலை செய்யணும். யார்? விசாக நட்சத்திரம் நாலாம் பாதங்காரங்க வேலை செஞ்சால் தப்பிக்கும் ஜாதகம். விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் லக்ன ஸ்டார்டிங் இருந்து வியாபாரம் பண்ணி பாருங்கள், மேலே தூக்கி இருபதாவது பில்டிங் வரைக்கும் மேலே தூக்கி அங்கேருந்து போட்டு தள்ளும். கண்டிப்பாக மிகப்பெரிய லாஸை சம்பாதிச்சு கடன் வட்டி இந்த மாதிரி விஷயத்தில் மாட்ட வைக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தொழில் பண்ணாமல் அவாய்ட் பண்ணுங்கள். தொழில் பண்ணாலும் ஒரு சில பரிகாரங்கள் செஞ்சுட்டு பரிகாரங்கள் செஞ்சுட்டே இருந்தாலே தப்பிக்க முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக மாட்டுவீங்க. கடன் நிவர்த்தி அப்படின்னும் போது எல்லா பதிவிலும் சொல்கிறது தான் குலதெய்வ வழிபாடு அப்படின்றது மிக சிறப்பு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். மெயினாக வந்து குலதெய்வ வழிபாடுன்னும் போது குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது முடிஞ்ச வரைக்கும் மாம்பழம் கிடச்சுன்னா மாம்பழம் வாங்கி போய் கொடுங்க. லட்டு பிரசாதம், லட்டு பிரசாதமே வச்சு அதை வந்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாடு சிறப்பாகும், கடன் நிவர்த்தி அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதெல்லாம் பண்ணியாச்சு. பணம் வேணுமே, வருமானம் வேணுமே, என்ன பண்ணலாம்? விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு உண்டான என்ன சொல்லலாம், வருமானத்திற்கு உண்டான கோவில் பரிகாரம். சரிங்களா? எழுதிக்கிறீங்க. அருள்மிகு அக்ஷயபுரீஸ்வரர் திருக்கோவில், திருப்புகழூர், திருவாரூர்லேருந்து பத்தாவது கிலோமீட்டரில் இந்த கோவில் இருக்குங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த கோவிலுக்கும் போயிட்டு வாங்க. உங்களால் முடிந்த அபிஷேகம் அன்னதானத்துக்கு உண்டான விஷயத்தை கொடுத்து வாங்க. கோவிலுக்கு விளக்கேற்றத்துக்கு செக்கெண்ணெய் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. மறுபடியும் சொல்கிறேன், விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் எந்த கோவிலுக்கு போனாலும் பிரசாதம் வாங்கி வர வேண்டாம், கொடுத்துட்டு வந்துருங்க. அங்கேயே என்னடா ஒரு வித்தியாசமாக நினைக்கிறீங்கன்னு நினைக்க வேணாம். நீங்கள் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து இவ்வளோ நாள் என்னென்ன அனுபவிச்சிங்கன்னு நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கிறீங்க. கண்டிப்பாக அடி வாங்கியிருப்பீங்க. நீங்கள் அதே வந்து கொடுத்துட்டு வாங்க, வாழ்க்கை மேம்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் செய்யுங்கள் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இதை பண்ணிவிட்டு கடன் நிவர்த்தி ஆகுங்க. தொழில் அப்படின்ற போது வியாபாரம்ன்றது முடிஞ்ச வரைக்கும் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். வேலைக்கு போகிறது மிக சிறப்பு என்று கூறி இந்த விடை பதிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.